வாழைப்பூ உருண்டை குழம்பு கறி குழம்பு ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வாழைப்பூவை தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, சீரகம், சோம்பு, மிளகு, தேங்காய், கசகசா இதெல்லாம் போட்டு வறுத்து நல்லா அரைச்சி வச்சுக்கணும். அரைச்ச மசாலாவை ஒரு மண் சட்டியில் ஊற்றி தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடலாம். வாழைப்பூ உருண்டை செய்ய ஊற வச்ச கடலைப்பருப்பு கொஞ்சம், இஞ்சி, பூண்டு, மிளகாய், சோம்பு, பட்டை, இரண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், அதோட வேக வச்ச வாழைப்பூவையும் போட்டு கொஞ்சம் திப்பி திப்பியாக அரைச்சிக்கலாம். பொடி பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, கொத்தமல்லி, தேங்காய், உப்பு, பொட்டுக்கடலை மாவு சேர்த்து நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். வாழைப்பூ உருண்டைகளை ஒரு பத்து நிமிஷம் இட்லி கொப்பரையில் வேக வச்சு எடுத்துக்கலாம். மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு கொதிக்க விடணும். குழம்பு கொதிச்ச உடனே ஒவ்வொரு உருண்டையாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, கிராம்பு, சோம்புலாம் போட்டு குழம்புல தாளித்து ஊற்றிக்கலாம். சுவையான வாழைப்பூ உருண்டை குழம்பு ரெடி. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.